ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம ஏதாவது சொல்கிறோம், கோபம் வந்தால் தெய்வம் இல்லை அப்படின்னலாம். தெய்வம் இல்லாமல் எத்தனையோ நல்ல காரியங்கள், நம்ம நினைக்க முடியாத காரியங்கள் எத்தனையோ நடந்திருக்கு. பஞ்சபூதங்கள் அதெல்லாம் வந்துட்டு தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பஞ்சபூதங்களை உண்டாக்குறது கடவுள் அல்லவா? ஸோ அந்த மாதிரி நம்மையும் மீறி கண்டிப்பான முறையில் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது காசியை பற்றி மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரியுமா என்னன்னு தெரில. காசியில் செத்தா புண்ணியம்னு சொல்லி நேராக உங்களுக்கு சொர்க்கம் தான் சொல்லுவா பத்தியாளா. அதாவது என்னன்னாக்கா காசியில் பணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. பாதி நம்ம எதிர்க்கே நடந்துட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் ஃபுல்லாக பணமாக எரிஞ்சுட்டு இருக்கும். ஆனால் ஒரு இத்திரி ஸ்மெல்லு கூட வராது. வியாதி வந்து எத்தனையோ நாள் வியாதி வந்து கடந்தவன், ஆக்சிடென்ட் ஆகி போனவன் எத்தனையோ பேர் அங்கே வந்து எரிக்கிறா. அந்த திரி கூட கொஞ்சம் கூட அந்த பொண நாத்தமே அங்கே அடிக்காதான். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஊர் அது. அதாவது அங்கே வந்துட்டு இறந்த இறந்தவர்களோட சிவபெருமான் அவளோட காதில் ராமநாமாவை ஓதுவாளாம். அவள் விசாலாட்சி, காசி விசாலாட்சி தன்னோட புடவையால் அவளுக்கு தாமரம் வீசுவாளாம் அவளுக்கு. ஸோ அந்த புணங்களுக்கு அங்கே இறந்தால் அப்பேற்பட்ட ஒரு புண்ணியம். அதனால தான் காசியில் போய் சாகணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவா ஜென்ரலாக. ஏன்னா அங்கே உண்மையாகவே ஒரு இத்தனை ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா பின்ன தெய்வம் வந்துட்டு நான் ராமநாமாவை நம்ம காதில் ஓதினாக்கா நம்ம பின்ன நம்ம நரகத்துக்கு போவோமா? கொஞ்சம் நினச்சி பாருங்க. நேராக அவர் கூடவே தான் போவோம். சரியா? அது ஒன்று. அதே மாதிரி அங்கே வந்துட்டு அந்த குண்டு மல்லின்னு சொல்ல பற்றில அந்த மல்லி வந்துட்டு மணக்கவே மணக்காதான். நீ என்னதான் அதை முகர்ந்து பார்த்தாலும் அந்த மல்லிகிட்ட வந்துட்டு அந்த மனம், அந்த நல்ல ஒரு மனம் அது இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே பருந் இது இருக்குன்னு சொல்ல பற்றில கருடான்பா, கருடன் வந்துட்டு பறக்கவே பறக்காதான். அது இன்னொன்று என்ன அப்படின்னா காகம் வந்துட்டு கத்தாது. காக்கான்னு எப்போவுமே காக்கா கற்றுக்கிட்டே இருக்கும் பற்றியெல்லாம் தெரியுமா? அந்த காக்கா காசியில் கத்தவே கத்தாதான். இந்த மாதிரி எவ்வளோ ஒரு மாடு வந்துட்டு முட்டவே முட்டாதான் யாரையும். ஒன்று. அதுக்கப்புறம் ஈ அந்த இடத்துல எல்லாம் இது போனமா கடந்தனா ஈ மொக்கிம்பா பார்த்தாலா ஈயே மொக்காதான். ஸோ இந்த மாதிரி எத்தனையோ நல்ல காரியங்கள் ஒரு சிறப்பு எல்லாம் தெய்வம் இல்லாதக்கு கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஓரளவுக்கு வயசாயிடுத்துன்னா முடிஞ்சால் காசிக்கு போயிட்டு வாங்கோ, போயிட்டு வந்தால் நல்லது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ முடிஞ்சால் கொஞ்சம் வயசாகிடுத்து யாராவது துணைக்கு இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் காசிக்கு போக முடியுமான்னு பாருங்கோ, முடிஞ்சால் போயிட்டு வாங்கோ. ஏன்னா காசி விஸ்வநாதரும் காசி விசாலாட்சியை தரிசித்தா கண்டிப்பான முறையில் ரொம்ப ஒரு நல்லது, புண்ணியம். ஏன்னா எல்லாரும் தானே காசிக்கெல்லாம் போக முடியாது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல காரியங்கள் காசியில் இப்போவும் இது எல்லாமே நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கும் நம்ம போனோம்னா இந்த மாதிரி மாடு முட்டாது, காக்கா கத்தாது, அதுக்கப்புறம் கருடன் பறக்காது, பொண நாத்தம் அடிக்காது, ஈ மொய்க்காது, மல்லிகை மணக்காது. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் அங்கே போனால் நம்ம மனசார அதெல்லாம் ஒன் உணரலாம். ஒன்று, இறந்தவர்களின் காதில் சிவபெருமான் ராமநாமாவை உபதேசம் பண்ணுறார், அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்துட்டு காசி விசாலாட்சி தன்னோட புடவையால் தாம்பரம் காற்று வீசுறாளாம், அப்படியே காற்று வரணுமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்பேற்பட்ட ஒரு புனிதமான இடம் காசி. அப்படி போக முடியலைன்னாக்கா காசி விஸ்வநாதா, காசி விசாலாட்சி அம்மா, காசி விஸ்வநாதா, காசி விசாலாட்சி தாயே, அந்த மாதிரி நம்மளால் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை மனசார சொல்லுங்கோ. காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் நம்ம ஆற்றுக்கு கண்டிப்பாக வந்து நம்மளை நம்மளையும் நம்ம குழந்தைகளையும் நம்ம பரம்பரையும் கண்டிப்பாக அவர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவளுக்கு தெரியும் இவாளால் உடம்பு கண்டிஷன் இப்படி இருக்குது, இவாளால் வர முடியுமா முடியாதா அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். ஸோ என் நிலமை இப்படி இருக்குது, என்னால் அங்கே வந்து உன்னை பார்க்க முடியாது, நீ இங்கே வா அப்படின்னு சொல்லி அவளை வேண்டி வருத்தி நீங்கள் கூப்பிட்டேன்னாக்கா கண்டிப்பாக உங்கள் ஆற்றுக்கு வருவா. அப்படி ஃபோட்டோ கிடைச்சாலும் ஆற்றுல வாங்கி விஸ்வநாதர் ஃபோட்டோ.